ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் எப்படி அந்த பிரச்சனைகளிலிருந்து தேவையில்லாமல் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து எப்படி அந்த பீர் மகான் உதவி செய்கிறார் அப்படின்ட்டு நேற்று நாம் பார்த்தோம். அதே போல்தான் சங்கமயுகத்தில் இருக்க பிராமண குழந்தைகள் என்ன செய்யணும்? பாபாவுடைய துணையோடு நாம் வெற்றி பெற வேண்டும். அவருடைய பேச்சை கேட்க வேண்டும். அவருடைய ஸ்ரீமத்தை நாம் ஃபாலோ செய்ய வேண்டும். பிரம்ம பாபாவுடைய அடிகளை நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படி என்று இந்த கதையின் மூலமாக நாம் புரிந்து கொண்டு விட்டோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் தன்னுடைய கண்ணை மூடிக்கொண்டு அந்த தடியினுடைய ஒரு நுனியை பிடித்து கொண்டு காற்றில் மிதப்பதை போல ஒரு உணர்ச்சியை அவர் அனுபவம் செய்தார். அரை நொடியிலே ஒரு இடத்தை அடைந்தார். கண்ணை திறந்த பார்த்த பொழுது முதியவரை காணவில்லை, அதாவது அந்த பீர் மகானை காணவில்லை. அவர் கண்ணெதிரே ஒரு உயரமான மலை, அதாவது வானலாவே நின்றிருக்கு கண்டார். அந்த மலர் குவியல்களோ என்னும் அண்ணும்படியாக அந்த மலை எப்படி ஆகிவிட்டது, ஃபுல் மலர்களாக காட்சியளித்தது. அந்த மலையில்தான் மந்திரவாதியினுடைய ஜாகை இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நேற்று நாம் பார்த்தோம். இப்படியாக அந்த மலை அடிவாரத்தை சந்தித்தார் ஆத்திம். மலை மேலே ஏறி காலடி எடுத்து வைத்த போது அவருடைய கால்கள் பூமியில ஒட்டி கொண்டது. காலை வைத்தது இப்படி ஒட்டி கொண்டு விட்டது என்று அவர் ஆச்சரியப்பட்டதோடு ஆத்திரமும் அடைந்தார். இதெல்லாம் அந்த மந்திரவாதியினுடைய மாயாஜலங்களில் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை அவர் யூகித்து கொண்டார். ஆகவே ஒட்டி கொண்ட தன்னுடைய கால்களை விடுவித்து கொள்ள எண்ணி என்ன செய்தார்? முதியவர் சொன்ன அந்த உபதேசித்த மந்திரத்தை பயபக்தியுடன் உச்சரித்தார். அடுத்த கணமே பூமியோடு பூமியாக ஒட்டி கொண்டிருந்த அவரது கால்கள் என்னாச்சு? வெடுக்கென்று விடுவிக்கப்பட்டு விட்டது. அப்ப என்ன செய்தார்? மனமகிழ்ச்சியோடு முன்னேறினார் ஆத்தீம். சிறிது நேரத்திற்கு பிறகு மலை உச்சியை அடைந்தார். அங்கே ஒரு அழகிய தடாகம் காணப்பட்டது. அந்த தடாகத்தை சுற்றிலும் ரம்மியமான அந்த பூச்செடிகளும் பல வகை மரங்களும் நிறைந்து வளர்ந்து இருந்தது. அவைகளை என்ன செய்தாரு? சிறிது நேரம் கண்டு ரசித்தபடி அந்த தடாகத்தினுடைய அருகே அமர்ந்து விட்டார். அப்பொழுது அவரை சுற்றிலும் பல விஷ ஐந்துக்கள் காணப்படவே தன்னுடைய மந்திர சக்தியை பிரயோகித்து அவைகளை மறைந்தோட செய்தார். இந்த விசித்திர மாறுதல் எப்படியோ மந்திரவாதிக்கு எட்டிவிட்டது. அதையும் அவனுடைய மந்திர சக்தினால் தான் அறிந்து கொண்டான்.
இதுவரை எவராலுமே எதிர்க்க முடியாத தன் மந்திர சக்தி யாரோ ஒரு சாதாரண வாலிபன் எதிர்ப்பது என்றால் அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தான். ஆகவே அவனுக்கு எங்குமில்லாத கோபமும் ஆத்திரமும் உண்டாயிற்று. அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு யோசனையும் தோன்றிற்று. என்ன யோசனை? நம் மந்திர சக்தியை நிர்மூலமாக்கும் அந்த மந்திரவாதி யார், அவன் எந்த ஊரை சேர்ந்தவன், எல்லா விவரங்களையும் அறிந்தாக வேண்டும் என்ற பேராவல் அந்த மந்திரவாதியினுடைய இதயத்துல என்னாச்சு, பெருக்கெடுத்து ஓடியது. அப்ப என்ன செஞ்சாரு, அவனுடைய உயிருக்கு உயிரான அந்த மாயாஜால புத்தகத்தை எடுத்து விரித்து பார்த்தான். அந்த புத்தகத்தின் மூலம் மந்திரவாதிக்கு எல்லாம் விளங்கி விட்டது. அதாவது கண்ணாடியில் முகம் தெரிவதை போல அந்த புத்தகத்தில் ஆத்திம் தாயை பற்றி விவரமான விளக்கமே தரப்பட்டிருந்தது. இப்போ வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் இருக்குது, அதுல எதை சொன்னாலும் எல்லாம் உனக்கு பதில் கிடைக்கும். அது போல அந்த மந்திர சக்தி மூலமா ஆத்திம் யாரு, அவர் எங்கிருந்து வர எல்லா விதம் அப்படியே காட்சியாக தெரிகிறது. அரபு சீமையை சார்ந்த ஏமன் தேசத்து பாதுஷாவான ஆத்திம் தாய் என்பவர் ஒரு காலத்தில் இந்த செம்மலைக்கு வரப்போகிறார். அவரால் நம்முடைய மந்திர சக்தி எல்லாம் மண்ணோடு மண்ணாக மறைந்துவிடப் போகிறது என்றெல்லாம் அந்த புத்தகத்திலே காணப்பட்டது. விசித்திர இது மட்டுமல்ல, அந்த புத்தகத்தின் மூலம் ஆத்திமுடைய உருவத்தையே அந்த மந்திரவாதியால் பார்க்க முடிந்தது. அந்த சமயம் ஆத்திம் அந்த மெய் மறந்து மந்திரம் ஜபித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் அவனால் அறிந்து கொள்ள முடிந்தது. இன்ன நாளிலே இந்த கிழமையிலே ஆத்திம் இன்ன இடத்துக்கு வருவார், இன்னின்ன காரியங்களை செய்வார், இது போல எல்லா விதமான எதிர்கால நிகழ்ச்சிகளும் அந்த புத்தகத்தில் விளக்கமாக காணப்பட்டது. அந்த மந்திர புத்தகத்தில், அந்த மாயாஜால புத்தகத்தின் மூலம் ஆத்திம் செம்மலைக்கு விஜயம் செய்திருப்பதனுடைய நோக்கம் முழுவதையும் அறிந்து கொண்ட அந்த மந்திரவாதி சிறிது நேரம் தீவிரமான யோசனையில் ஆழ்ந்து கொண்டிருந்தார். ஆத்திமை மேலும் மேலும் முன்னேறி வரவிடாமல் தடுப்பதன் மூலம்தான் நானும் சரி தன்னுடைய மந்திர சக்தியும் சிதைபடாமல் உயிர் வாழ முடியும் என்ற எண்ணம் அந்த மந்திரவாதியினுடைய உள்ளத்தில் உருவாயிற்று. அடுத்த கணமே அவனுக்கு ஒரு சந்தேகம் உதித்தது. என்ன சந்தேகம்? தன்னுடைய வலிமை மிக்க அந்த மந்திர சக்தியை எதிர்த்து நின்று போராட ஒருவன் வந்திருக்கிறான் என்றால் அவனிடம் எத்தகைய மந்திர சக்தி இருக்க வேண்டும்? அந்த மனிதனை சாமானியமாக மதிக்க முடியுமா? அந்த வல்லமசாலிய செம்மலையை விட்டே ஓட்டி விரட்டி விட வேண்டுமானால் அவருடைய வலிமையை முதலில் அறிந்தாக வேண்டும் அல்லவா? இது போல அந்த விவரத்தை அறிவதற்கும் அந்த மாயாஜால புத்தகம் தான் பயன்பட்டது.
ஆத்தி மெய்மறந்து அந்த ஜபிக்கக்கூடிய மந்திர சொற்கள் தான் அப்படின்ட்டு அதையும் அந்த மந்திரவாதி புரிந்து கொண்டான். இவ்வளவு பெரிய சாதனை செய்கிறது என்பதை மந்திரவாதி ஒரு க்ஷணத்தில் அறிந்து கொண்டான். அது மட்டுமா, இன்னொரு ரகசியம் அந்த மந்திரவாதிக்கு தெரிய வந்தது. அது என்ன ரகசியம்? அதாவது மந்திரவாதியினுடைய மகளான ஜெரின் போஷை இந்த ஆத்திம் காதலிக்கிறான். அதன் காரணமாகவே இவன் செம்மலைக்கு வந்திருக்கிறான். மந்திரவாதியை தீர்த்து கட்டிவிட்டு அவன் மகளை மணந்து கொண்டு செல்லவே அவன் வந்திருக்கிறான். இந்த அளவுக்கு அந்த மந்திரவாதியை எதிர்க்க துணிந்ததற்கு காரணம் ஆத்திமனுடைய மந்திர உச்சாடனம் தான். இந்த விவரங்களை எல்லாம் அறிந்து மந்திரவாதிக்கு ஒரு எண்ணம் வந்தது. அது என்ன எண்ணம்? ஆத்திம் ஜபிக்கக்கூடிய அந்த மந்திர சொற்களை ஜபிக்காதபடி செய்துவிட்டால் சுலபத்தில் அவரை சிறைப்பிடித்து விடலாம் அப்படின்ற அந்த மந்திரவாதி தன்னுடைய மனதிற்குள் எண்ணியபடி தன்னுடைய மந்திர சக்தியை பயன்படுத்தி எண்ணிக்கையற்ற அந்த பிசாசுகளை சிருஷ்டித்தான், உருவாக்கிவிட்டான். ஆயிரம் ஆயிரம் வேதாளங்களையும் உண்டாக்கினான். அவர்களை எல்லாம் தலைவனாக உள்ளவனுக்கு மந்திரவாதி கீழ்கண்டவாறு இப்படி சொன்னான். எப்படி? தடாகத்தருகே வனப்புள்ள வாலிபன் ஒருவன் வந்திருக்கிறான். அவன் என் மகள் மேல் மோகம் கொண்டு வந்திருக்கின்றான். நீ என் மகளை போல் உருவெடுத்து அவனிடம் செல். நீதான் என் மகள் ஜெரின் போஷ் என்று அவன் நம்பும்படியாக நீ நடிக்க வேண்டும். மதிமயங்கும் அதுபோல காதல் வார்த்தைகளை பலவாறு பேசி காமக்கடலில் அவனை மூழ்க செய்து விடு. நினைவிழந்து நிலை குலைந்து மோகக்கடலில் அவன் மூழ்கியதும் பழரசத்தை தயாரித்து அதில் மயக்க மருந்து கலந்து அவனுக்கு கொடுத்து விடு. பிறகு ஆக வேண்டிய காரியத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன் அப்படி என்று மந்திரவாதி அந்த பிசாசு தலைவனுக்கு கட்டளையிட்டு விட்டான். யாரை கொள்வதற்காக? ஆத்தியும் மயக்க மருந்து கொள்வதற்காக. ஜெரின் போஷுடன் அந்த வேதாள தலைவன் எப்படியெல்லாம் நடிக்க வேண்டும், என்னென்ன வார்த்தைகளை எப்படி எப்படியெல்லாம் உபயோகிக்க வேண்டும் என்பன இது போல எல்லா வழிவகைகளும் சொல்லி கொடுத்து அனுப்பினான் அந்த மந்திரவாதி. இது போல அந்த மாயமங்கை என்ன செய்ய போகிறார்? அதாவது அந்த தடாகத்தின் அருகே அமர்ந்திருந்த ஆத்திம் ஆத்திம் முன்பாக அந்த வேதாள தலைவன் போய் நின்றான். வேதாள ரூபத்தில் அல்ல, ஜெரின் போஷ் உருவிலே போய் நின்றான். அவனுடன் இருந்த அந்த சகாக்கள் ஜெரின் போஷினுடைய அந்த தாதி பெண்களாக உருமாறி அவனை பின்தொடர்ந்தார்கள். இப்பொழுது ஆத்திம் தன் முன்னே அந்த ஜெரின் போஷ், அதாவது தன் தாதியுடன் அவர் கூட இருப்பதை கண்டதும் அவர் தம் கண்களையே நம்ப மறுத்தார். யாருடைய அழகை கண்டு மோகித்தாரோ, யாருடைய காதலை நாம் அடைய வேண்டும் என்று இவ்வளவு சிரமப்பட்டு இங்கு வந்திருக்கிறாரோ, அந்த அழகு ராணி தம் முன்னே வந்து நிற்கிறார் என்றால் அவர் உள்ளம் பூரிக்கத்தானே செய்யும். அது மட்டுமா, எந்த மோகன சிரிப்பை கண்டு அவர் உள்ளத்தை பறி கொடுத்தாரோ அதே மோகன சிரிப்பு அவரை இப்பொழுது எதிர்கொண்ட இருக்கிறது என்றால் என்ன ஒரு அதிசயமாக இருக்கிறது. இப்போ ஆத்திம் பெரும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய இருக்கையை விட்டு எழுந்தார். திடீரென்று அவருக்கு ஒரு வியப்பாக வந்தது. பார்ப்போம் நாளைக்கு அந்த மாயமங்கை, அதாவது இந்த ஜெரின் போஷ போல மாறி வந்திருக்கிறார், அது எப்படி சமாளிக்கிறார், கண்டுபிடித்தாரா இல்லையா? இதே போல்தான் சங்கமுகத்தில் உள்ள பிராமண குழந்தைகளுக்கு பலவிதமான மாய மங்கைகள் வருகிறது, பலவிதமான உருவக வழிபாடில் வந்து தொந்தரவு செய்கிறது. அதெல்லாம் பரமாத்மாவுடைய நினைவிலிருந்து நாம் அதை அழிக்க வேண்டும். பார்ப்போம் நாளைக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்று. அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் எப்படி அந்த பிரச்சனைகளிலிருந்து தேவையில்லாமல் மாட்டிக்கொண்டு அதிலிருந்து எப்படி அந்த பீர் மகான் உதவி செய்கிறார் அப்படின்ட்டு நேற்று நாம் பார்த்தோம். அதே போல்தான் சங்கமுகத்தில் இருக்க பிராமண குழந்தைகள் என்ன செய்யணும்? பாபாவுடைய துணையோடு நாம் வெற்றி பெற வேண்டும். அவருடைய பேச்சை கேட்க வேண்டும், அவருடைய ஸ்ரீமத்தை நாம் ஃபாலோ செய்ய வேண்டும், பிரம்ம பாபாவுடைய அடிகளை நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படி என்று இந்த கதையின் மூலமாக நாம் புரிந்து கொண்டு விட்டோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் தன்னுடைய கண்ணை மூடிக்கொண்டு அந்த தடியினுடைய ஒரு நுனியை பிடித்து கொண்டு காற்றில் மிதப்பதை போல ஒரு உணர்ச்சியை அவர் அனுபவம் செய்தார். அரை நொடியிலே ஒரு இடத்தை அடைந்தார். கண்ணை திறந்து பார்த்த பொழுது முதியவரை காணவில்லை, அதாவது அந்த பீர் மகானை காணவில்லை. அவர் கண்ணெதிரே ஒரு உயரமான மலை, அதாவது வானலாவே நின்றிருக்க கண்டார். அந்த மலர் குவியல்களோ என்னும் அண்ணும்படியாக அந்த மலை எப்படி ஆகிவிட்டது, ஃபுல் மலர்களாக காட்சியளித்தது. அந்த